இனி பாகிஸ்தான் எல்லையில மறைஞ்சிருந்தாலும் விடமாட்டோம். தீவிரவாதிகளுக்கு மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் கொடுத்த பவர்ஃபுல் வார்னிங். என்ன நடக்குதுன்னு தெரியுமா? காஷ்மீர்ல பஹல்காம்னு ஒரு இடம் இருக்கு. அங்க நடந்த தாக்குதல் பத்தி ஜெய்சங்கர் நியூயார்க்ல ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. சுற்றுலாத்துறை தான் காஷ்மீருக்கு முக்கியமான வருமானம். அதை சீர்குலைக்கணும், கலவரத்தை தூண்டணும்னு தான் தீவிரவாதிகள் இதை செஞ்சிருக்காங்க. அப்பாவி மக்களை கொல்றதுக்கு முன்னாடி அவங்களோட அடையாளத்தை கேட்கிறதெல்லாம் ரொம்ப கொடூரம்னு சொல்லியிருக்கார். தீவிரவாதிகள் தப்பிக்க முடியாது. அவங்க எல்லைக்கு அந்த பக்கம் இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, இந்தியாவோட பதிலடி கண்டிப்பா இருக்கும்னு ஜெய்சங்கர் அதிரடியா பேசியிருக்காரு. தீவிரவாத அமைப்புகளை இனிமே சும்மா விடமாட்டோம், தேவைப்பட்டா மறுபடியும் தாக்குவோம்னு சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான் தீவிரவாதத்தை நிறுத்துற வரைக்கும் பேச்சுவார்த்தை கிடையாதுன்னு திட்டவட்டமா சொல்லிட்டாரு. அவங்களுக்கு நிதி உதவி பண்ற நாடுகள் கூட இனி மாட்டிக்கப் போகுது. இந்தியா கொடுத்த இந்த வார்னிங் பாகிஸ்தானுக்கு மட்டும் இல்ல, உலக நாடுகள் எல்லாத்துக்கும்னு அரசியல் வட்டாரங்கள்ல பேசிக்கிறாங்க. தீவிரவாதத்துக்கு எதிரான இந்தியாவோட நிலைப்பாடு இனி ரொம்ப ரொம்ப கடுமையா இருக்கும். என்ன நினைக்கிறீங்க இந்த முடிவை பத்தி? கமெண்ட்ல சொல்லுங்க.